எசேக்கியேல் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாக திருப்புவேன், அவர்கள் ஒரு அக்கினியிலிருந்து நீங்கி தப்பினாலும் வேறே அக்கினி அவர்களை பட்சிக்கும். அப்படியே நான் என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாய் திருப்பும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அவர்கள் ஒரு அக்கினியிலிருந்து நீங்கி தப்பினாலும் வேறே அக்கினி அவர்களை பட்சிக்கும். ஒரு நெருப்பிலிருந்து தப்பிச்சிட்டாங்க. இது பாவம் செய்து மனம் திரும்ப வாய்ப்பு கொடுத்தும் மனம் திரும்பாதவர்களை பற்றி ஆண்டவர் சொல்றார். ஒரு நெருப்புலேருந்து அவங்க தப்பிச்சிட்டாங்க, ஆனால் அடுத்த நெருப்புல அவங்க தப்பிக்க முடியாது. ஏன்னா அவங்க பாவம் செஞ்சிட்டாங்க. நான் எவ்வளவோ அவகாசம் கொடுத்தும் அவங்க மனம் திரும்பலை அப்படின்னு சொல்றார். நீதிமொழிகளில் ஒரு வசனம் இருக்கு, சிங்கத்துக்கு தப்பினவனை கரடிக்கிட்ட சிக்கி கொண்டது போல அப்படின்னு நீதிமொழிகளில் ஒரு வசனத்தை, பிரசங்கியிலும் அந்த மாதிரி ஒரு வசனம் இருக்கு. சிங்கத்திலிருந்து தப்பிச்சு வந்தவனை பாம்பு கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரின்னு பிரசங்கியிலும் படிக்கிறோம். அது மாதிரி வாழ்க்கையில வருது, சம்பவங்கள் வருது. தேவனுடைய பிள்ளைகள் அந்த மாதிரி எத்தனை அக்கினி வந்தாலும், எத்தனை சிங்கம் வந்தாலும், எத்தனை பாம்பு வந்தாலும், எத்தனை கரடி வந்தாலும் தப்பு வைக்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல நம்ம ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். பவுலுடைய வாழ்க்கையில புயல்ல சிக்கிக்கிறான், கப்பல் உடைஞ்சிருது. ஆனா கர்த்தர் பவுலை காப்பாற்றி கொண்டு வருகிறார். விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகம் இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். 5. அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். 6. அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடிதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறே சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். பவுலு ஏற்கனவே எச்சரிப்பை கொடுத்தான், கப்பலை இப்போ எடுக்க வேண்டாம், உயிருக்கே ஆபத்து வரும். கப்பலுக்கு மட்டும் இல்லை, உயிருக்கே ஆபத்துனா பவுல் சொல்ல யாரும் மதிக்கலை. கப்பல் புறப்பட்டது, புயலிலே சிக்கி கொண்டது, உயிருக்கு ஆபத்து வந்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை. கர்த்தர் குறுக்கிட்டு கர்த்தர் பேசி கப்பல் மட்டும்தான் உடையும், உங்க உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு சொன்னார். உயிர் பிழைச்சி கரைக்கு வந்துட்டாங்க, மெலித்தான்ற தீவுக்கு வந்துட்டாங்க. அங்க வந்து குளிர் காயறதுக்கு விறகை எடுத்து போடும்போது கையில ஒரு ஒரு பாம்பு, விரியன் பாம்பு அவருடைய கையை கவி கொண்டது. கடிக்கலை, நல்லா கவனிங்க, அவனை கடிக்கலை, கையை கவிட்டு இருக்கு, கடிக்கலை. அவன் ஒரு உதறி உதறி அதை நெருப்பில் போட்டுட்டான், அவனுக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் தூரத்துல இருந்து பார்த்த அந்த தீவுக்காரங்க, மெலித்தா தீவுக்காரங்க சொன்னாங்க, கடல்லேருந்து தப்பிச்சிட்டான், பாம்பு கிட்ட மாட்டிட்டான், சீக்கிரம் செத்துருவான். எப்படிப்பட்ட ஆளுங்க பாருங்க. ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தாங்களாம், அவன் சாவான், வீங்கி கீழே விழுந்து செத்துருவான், திடீர்னு வீங்கும், திடீர்னு விழுந்து செத்துருவான்னு பார்த்து எப்படிப்பட்ட ஆளுங்க பாருங்க. அவனை காப்பாத்துறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலை. ஏதாவது ஒரு முயற்சி, பாம்பு கடி, ஏதாவது அந்த இடத்த அறுத்து அந்த ரத்தத்தை வெளியே எடுத்து அதில் ஏதோ ஒரு பச்சிலையோ ஒரு மூலிகையோ வச்சு ஒன்றுமே செய்யலை. எப்படா சாவான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படிப்பட்ட ஜனங்க பார்த்தீங்களா? ஆனால் அவனுக்கு ஒன்றும் ஆகலைன்னொன்னா அவனை தேவன், அவன் கடவுள், அதனால தான் அவனை கடலும் ஒன்றும் செய்ய முடியல, பாம்பும் ஒன்றும் செய்ய முடியலன்னு அவங்க யோசித்தார்கள். அந்த அடிப்படையில் தான் அவங்க ஊழியம் செய்கிறான். அந்த தீவிலிருந்து அத்தனை வியாதியஸ்தர்களும் சுகமாக்கப்பட்டார்கள். அங்கே ஒரு பெரிய ஊழியம், அந்த தீவே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது. அங்கே இருக்கிற ஒரு 300 பேர் அவங்க கூட இருக்கிறாங்க. 300 பேருக்கும் 3 மாதம் சாப்பாடு போட்டு 300 பேருக்குரிய எல்லா பொருட்களையும் கொடுத்து கப்பலில், அடுத்த கப்பலில் ஏற்றி அமிச்சாங்க. ஆகினால நம்முடைய வாழ்க்கையில் புயல் வந்தாலும் சரி, பாம்பு வந்தாலும் சரி, நம்ம ஒன்றும் செய்யாது. ஆனால் ஒருவன் பாவத்தில் விழுந்து அவகாசம் கொடுக்கப்பட்டும் சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டும் மனம் திரும்பாம தொடர்ந்து தன்னை கடினப்படுத்தி கொண்டால் ஒன்று இல்லைன்னா ஒன்று அவனை சேதப்படுத்தி விடும். கடல்லேருந்து தப்பிச்சா பாம்பு கிட்ட மாட்டிக்கிடுவான், பாம்புலேருந்து தப்பிச்சா கடல்ல மாட்டிக்கிடுவான், ஒரு நெருப்பில் தப்பிச்சா இன்னொரு நெருப்பில் மாட்டிக்கொள்வான். அதனால பவுலை போல சுற்றி இருக்கிறவர்கள் பாவம் செய்தாலும் கூட, தவறு செய்தாலும் கூட பவுலுக்கு எந்த ஆபத்தும் வரல. பக்கத்தில் இருக்கிறவனா எப்ப பவுல் சாவான்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா கூட பவுலுக்கு எதுவும் ஆகலை. அவர்களையெல்லாம் ஆண்டவர்களை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு சாட்சி அங்கே உண்டானது. ஆகவே பவுல் இன்னொரு இடத்துல சொன்னா, துக்கத்தின் மேல் துக்கம் வராதபடி கர்த்தர் இறங்கினார். அதனால நம்முடைய ஆண்டவர் நமக்கு எத்தனை இடர்கள் வந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை காப்பாற்றி சாட்சியாக வைத்து மற்றவர்களை தொடுவதற்கு உதவி செய்வார். ஆமென்.